ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலாக இருக்காது, அது ஒரு போர்க்களமாக இருக்கும். Thirupparankundram மலைக்கு தெற்கு புறமாக நம்முடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் பெண்களிடமும் குழந்தைகளிடமும் மக்களிடமும் ஒற்றுமையை வலியுறுத்தி ஒரு நடந்து செல்லக்கூடிய ஒரு பயணத்தை நடத்துகிறோம் என்று அனுமதி வாங்கினோம். காவல்துறை கொடுத்துட்டாங்க. ஆனா காலையில நடக்கணும்னா இரவு பத்து மணிக்கு இல்ல இல்ல நீங்க நடக்க கூடாதுன்ட்டாங்க. எதுக்கு நடக்க கூடாது? நடந்தா உங்களுக்கு கால் வலிக்கு, எங்களுக்கு கால் வலிச்சா உங்களுக்கு என்ன? அனுமதி இல்லை, மறுக்கப்பட்டது. மதத்தின் காரணமாக பிளவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு ரொம்ப மெதுவா இல்ல, ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. ஆகவேதான் உன்னாவில் பதினேழு வயது இளம் பெண் மாணவியை பாலியல் குற்றவாளி பாஜகவினுடைய எம்எல்ஏவை டெல்லி உயர்நீதிமன்றம் உனக்கு தண்டனையே இல்ல, தாராளமா வீட்டுக்கு போன்னு வெளியிடுறோம். உச்ச நீதிமன்றம் இல்ல இல்ல நாங்க ரத்து செய்யறோம்னு அது ரத்து செய்யுது. பகிரங்கமாக மக்களை பாதுகாக்கக்கூடிய பிரச்சனைகளை, அரசியலை நாம் தெருவில் நின்று பேசுவோம். பாசிச சக்திகளை, ஆர் எஸ் எஸ் ஐ, இந்துத்துவ அமைப்புகளை எதிர்க்கக்கூடிய வலிமை, வல்லமை வரலாற்றில் இந்த செங்கொடியினுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் இருந்திருக்கிறது. அது எதிர்காலத்திலும் இருக்கும். ஆகவே அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க பார்க்காதீங்க. ஏன் மற்ற தலைவர்களை எல்லாம் விட்டுட்டு cpim தலைவர் எதுக்குறாங்க? cpim தலைவர் தானே தெருவுல நின்று போராடுவாரு. அர்ஜுன் சம்பத்தா இருக்கட்டும், அர்ஜுனன் இல்லாத சம்பத்தா இருக்கட்டும், பாசிச சக்திகளை, மதவெறி சக்திகளை தெருவில் வந்து எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் என்பதை நாம ஒண்ணும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எங்காவது ஒரு அநீதி இழைக்கிற பொழுது கண்ணை மூடிட்டு இருக்கிறவங்க அல்ல, காம்ப்ரமைஸ் செய்துகிட்டு போறவங்க அல்ல. தொழிலாளி வர்க்கத்தை, விவசாய வர்க்கத்தை ஒன்றுபடுத்தி உலகத்திலேயே முதலாளித்துவம் செய்ய முடியாத சாதனையை தோழர் லெனின் அவர்கள் நிகழ்த்தி காட்டினார். ஆகவேதான் இந்த மண்ணு நாட்டுக்கு சொந்தம், மக்களுக்கு சொந்தம், விவசாயிகளுக்கு சொந்தம் என்ற உரிமையை வழங்க முடிந்தது. ஒரு மிக முக்கியமான மக்களினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தியும் இந்த மதுரையினுடைய பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மக்களோடு இணைந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருப்பது உள்ளபடியே மகிழ்ச்சியை தருவதாக இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் பல்வேறு வகையிலான வடிவத்தில் அமைந்த போராட்டங்களை பல நேரங்களிலே அவர் எதிர்த்தாலும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த போராட்டத்தில் இந்த உண்ணாநிலை போராட்டத்தை மிக வலிமையாக அவர்கள் பயன்படுத்தினார்கள்.
ஒவ்வொரு உண்ணாவிரத போராட்டத்தின் பொழுதும் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய உள்கட்சியில் அவருக்கு எதிரான கருத்து கொண்ட தலைவர்களும் பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரிகளும் அவரை இந்த உண்ணாவிரத போராட்டத்திலிருந்து மிக கேலியாக பார்ப்பதும் அவரை கிண்டல் செய்வதுமாக தொடர்ந்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. எங்காவது ஒரு கலவரம் வெடித்தால் கூட எங்கே காந்தியடிகள் இருக்கிறாரோ அந்த இடத்தில் நான் இந்த இடத்தில் இப்படியே உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று அமர்ந்து விடுவார். அதுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர்களே சொல்லுவாங்க, பாபுஜி ஆனா ஊனா காலை மடக்கி மடக்கி உட்கார்ந்துடாதீங்க, வாங்க நம்ம போவோம் பேசுவோம் வாங்கலாம். ஆகவே இந்த உண்ணாநிலை போராட்டம் என்பது விடுதலை போராட்டத்தில் மிக வலிமையான வடிவத்தை பெற்றது. மக்களை ஈர்த்தது, குழந்தைகளை, பெண்களை, இளைஞர்களை ஈர்த்த ஒரு போராட்டம் உண்ணாவிரத போராட்டம். ஆகவேதான் கடந்த இருபது வருஷமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நம்ம கட்சியிலிருந்து மறியல் போராட்டத்திற்கு பெர்மிஷன் கேட்டா கூட கொடுத்துருவாங்க. ரயில மறிக்கிறவங்கன்னாலும் தாராளமா போய் மறிங்கம்பாங்க. ஆனா உண்ணாவிரத போராட்டம்னு கேட்டு பாருங்க, அதுக்கு அனுமதியே தரமாட்டாங்க. சொல்ல இந்த போராட்டம் என்பது ஒரு ஒரு அடையாள போராட்டம் தான். மூணு நேரமும் உண்ணாநிலை அப்படி அல்ல. ஒரு நேரத்தில் நாம் உண்ண வேண்டிய அந்த நேரத்தை புறக்கணித்து காலையிலிருந்து ஓர் இடத்திலே அமர்கிற பொழுது நம்முடைய உணர்வுகளும் மனநிலையும் அந்த போராட்ட குணம் அதனுடைய வடிவம் மாறிக்கொண்டே இருக்கும். காலையில பதினோரு மணி வரைக்கும் தோழர்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா உட்கார்ந்துருப்பீங்க. இந்த பதினொன்று டு ஒரு மணி வரைக்கும் நேரம் இழுக்கும். அடிக்கடி வாட்சியை பார்க்குறவரு அப்படியே கண்ணு மயக்கத்துல சொல்லலும். ஒரு ரெண்டு ரெண்டரையை தாண்டுகிற பொழுது ஒரு பெரிய மலையை தாண்டின மாதிரி இருக்கும். நீங்க ஒவ்வொரு நொடியும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் எப்படி கடந்து செல்கிறது, அப்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு பதிவு செய்யுங்க. சொல்ல இந்த போராட்டத்தினுடைய வலிமை, அந்த உணர்வு இருக்கிறதே, அதை புரிந்து கொள்வதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அரசாங்கங்களுக்கும் மக்களுக்கும் நம்முடைய கோரிக்கைகளை எடுத்து செல்வதற்கான ஒரு மிகச்சிறந்த வடிவம். ஆகவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறை அல்ல, பல முறை ஆலோசனை செய்து மதுரை மாநகரத்தில் ஒரு மகத்தான உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நடத்துவது என்று நாம் முடிவு செய்து காலையிலிருந்து இப்போ வரைக்கும் உட்கார்ந்திருக்கிறோம்.
ஆகவே தோழர்களே, இந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை இன்னும் நாம விரிவாக்க வேண்டும். இன்னும் மாவட்டங்களில், வட்டார பகுதிகளில் இன்னும் இருக்கக்கூடிய மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அந்த இடங்களுக்கெல்லாம் இந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை மட்டுமல்ல, இந்த மக்கள் ஒற்றுமையை நாம் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறார். இதே நேரத்தில் மிக மிக வருத்தமடைய செய்த ஒரு செய்தியை நான் பகிர வேண்டியிருக்கிறார். அருகில் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர், நமது கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர், அந்த அமைப்பினுடைய மாநில குழு உறுப்பினர், நம்முடைய அன்பு சகோதரி தெய்வானை அவர்கள் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் கட்சியினுடைய பணியாக தோழர்களோடு சென்றுவிட்டு திரும்புகிற நேரத்தில் ஒரு விபத்திலே மாட்டிக்கொண்டார். பெரிய விபத்தல்ல, நடுசாலையில் இருந்த ஒரு சிறிய குழி விழுந்தவருக்கு அந்த நொடியில் சென்ற அந்த நினைவு இந்த மூன்று நாளாக பல அறுவை சிகிச்சைகள் செய்தும் கூட அவர் நினைவு திரும்பவில்லை. நம்முடைய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட மாநாடு அருப்புக்கோட்டையில் நடந்த பொழுது அவர்தான் தலைமை வகித்தார். ஒவ்வொரு மாவட்ட குழுவிலும் அமர்ந்து பல்வேறு அரசியல் கருத்து உரையாடல்களில் சிரித்த முகத்தோடு அவர் செயல்பட்டுக் கொண்டிருப்பது கண் முன்னால் வருகிறது. அவர் இந்த சாத்தூரினுடைய நகர்மன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட இந்த நாலரை ஆண்டு காலம் முடிவர முடிவு அடையக்கூடிய இந்த நேரத்தில் அந்த மாவட்டத்தில் ஒரு வேலையின் பொழுது நான் தெய்வானை அவரிடம் கேட்டேன், ஏப்பா இன்னுமா உங்க நகரசபை உங்களை வந்து பெண்ணாவே தான் பாக்குறாங்களா எப்படி அப்படின்னு. அதுக்கு அவங்க ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, எல்லாரும் அப்படி பாக்குறது இல்ல தோழர், ஆனா ஒரு சிலர் என்னை பெண்ணா மட்டும் இல்ல சாதியாதான் பாக்குறாங்க அப்படின்னாங்க. அதை சொல்லுகிற பொழுது கூட அவர் சிரித்த முகத்தோடு தான் இருந்தார். ஆனால் அந்த வார்த்தைக்குள் ஆயிரம் அர்த்தம் இருக்கிறது. அதை சொல்லிட்டு அவர் அடுத்து என்ன சொன்னார் தெரியுங்களா? யார் என்னை எப்படி பார்த்தாலும் நம்ம கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி என்னை சாதியா பார்க்கறது இல்ல, ஒரு சிறந்த போராளியாக பார்க்கிறது என்பதுதான் என்னுடைய அடையாளம் என்று தெய்வானை குறிப்பிட்டார். தோழர்களே, அந்த தெய்வானை மிக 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 பின்தங்கிய பழங்குடியின சமுதாயத்தில் இருந்து வந்தவர். முதல் தலைமுறையாக சாத்தூர் நகராட்சி நகர்மன்றத்துக்குள் சென்றவர். முதல் தலைமுறையாக மக்களை பார்த்து வணங்கி எனக்கு வாக்களியுங்கள், நான் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் என்று கேட்டவர். அந்த வார்டு முழுவதும் தொண்ணூறு சதமான வாக்குகளை அரிவாள் சுத்தியலிலே பெற்று வெற்றி பெற்று மக்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்து கொண்டிருந்தவர் தான் அன்பு சகோதரி தெய்வானை அவர்கள். அவர் இன்றைக்கு நம்மிடம் இல்லை. ஆனால் அவர் இறுதி வரை, கடைசி வரை கட்சியினுடைய முடிவை அமுல்படுத்தி இரவு ஒன்பது மணிக்கு அவர் வீட்டுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் வீடு செல்லவில்லை என்பதை நினைக்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய இழப்பு நம்மிடம் வந்து சேர்கிறது. தெய்வானை போன்ற பல தெய்வானைகள் மட்டுமல்ல, இது போன்று ஒரு சமூகத்தினுடைய அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களை, பெண்களை வென்றெடுத்த ஒரு இயக்கம்தான் இங்கே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மதுரையினுடைய மக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமை அம்மா கே பி ஜானகி அம்மாள், அன்பு தோழர் என் சங்கரையா அவர்கள், இன்னும் பட்டியல் போட்டால் இந்த வரலாறுகளை அடுக்கி வைப்பதற்கு தமிழ்நாட்டில் இடமே இருக்காது. அப்படிப்பட்ட பெருமைகளையும் புகழையும் தியாகத்தையும் கொண்ட தலைவர்களை கொண்ட இயக்கம்தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஒவ்வொரு ஜூன் மாதமும் நம்முடைய அரசு பள்ளிகளில் தேர்ச்சி பெறக்கூடிய மாணவிகளிடம் பல ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் என்ன செய்ய போறீங்க, அதிகமா மார்க் வாங்கி இருக்கிறீங்க, அடுத்து என்ன ஆக போறீங்கன்னு கேட்பாங்க. அதுல ஒரு மாணவி சொன்னது என்னை சில ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னது இன்னும் மறக்க முடியல. எல்லாரும் என்னை பார்த்து நல்ல மார்க் வாங்கி இருக்கிறீங்க, டாக்டராக போறீங்களா, டாக்டராக போறீங்களா, டாக்டராக போறீங்களான்னு கேக்குறாங்க. நாடு நாசமாகி கிடக்குது, நான் டாக்டராகி என்ன என்ன ஆக போறேன், ஆகவே நான் கம்யூனிஸ்டாக போகிறேன் என்று ஒரு மாணவியினுடைய மனதில் சிந்தனையில் அந்த கருத்து வருகிறது பாருங்க. அந்த இடத்தில் இன்றைக்கு சமுதாயம் இருக்கிறது. ஆகவே இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கம் என்பது, செங்கொடி இயக்கம் என்பது வரலாற்றில் விடுதலை போரிலே மட்டுமல்ல, உலக அளவில் பாசிச சக்திகளை எதிர்த்து ஹிட்லர் முசோலினிகளை தோற்கடித்து உலகத்திற்கே நம்பிக்கை ஊட்ட ஊட்டிய அந்த செங்கொடி தான் இங்கே பறந்துகிட்டு இருக்கு. அந்த செங்கொடி தான் பறந்துகிட்டு இருக்கிறது.
பாரிஸில் முதல் தொழிலாளர் புரட்சியை நடத்திய பொழுது நம்முடைய சீனாவினுடைய போராளி மாவோ அவர்கள் குறிப்பிட்டார், அது புத்தொளி வீசிய வீசக்கூடிய ஒரு பூ என்று சொன்னால் சோவியத்திலே ரஷ்யாவிலே நடந்த புரட்சி உலகத்திற்கே ஒரு மிகச்சிறந்த சுவையான கனி என்று வர்ணித்தார். ஆகவே இந்த இந்த இரண்டு புரட்சியிலும் தங்கள் உயிர்களை ஈந்த அந்த தோழர்கள் போராளிகளை அவர்களுக்கு தான் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லா இடங்களிலும் வீர வணக்கம் செலுத்துகிறோம். அந்த தியாகிகளோடு இணைத்துதான் நம்முடைய அன்பு சகோதரி அவர்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்தி இன்று வரவேண்டிய ஒரு நிலை என்பது உருவானது. ஆகவே தோழர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் குறித்து, அதனுடைய அரசியல் பின்னணிகள் குறித்து நம்முடைய தலைவர்கள் பல மணி நேரம் எடுத்து கூறியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடத்திலே நாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம். Thirupparankundram மலைக்கு தெற்கு புறமாக நம்முடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் பெண்களிடமும் குழந்தைகளிடமும் மக்களிடமும் ஒற்றுமையை வலியுறுத்தி ஒரு நடந்து செல்லக்கூடிய ஒரு பயணத்தை நடத்துகிறோம் என்று அனுமதி வாங்கினோம். காவல்துறை கொடுத்துட்டாங்க. ஆனா காலையில நடக்கணும்னா இரவு பத்து மணிக்கு இல்ல இல்ல நீங்க நடக்கக்கூடாதுன்ட்டாங்க. எதுக்கு நடக்கக்கூடாது? நடந்தா உங்களுக்கு கால் வலிக்கு, எங்களுக்கு கால் வலிச்சா உங்களுக்கு என்ன? அனுமதி இல்லை, மறுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் காவல்துறை, அங்கிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தினுடைய காவல்துறை அது எப்படி இருக்கிறது, ஊர் மக்கள் எப்படி இருக்கிறார்கள், நம்முடைய மதுரையில இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் எப்படி இருக்கிறது, அரசாங்கம் எப்படி இருக்கிறது, மேலிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் எப்படி இருக்கிறது, பத்திரிகைகள் எப்படி இருக்கு, எல்லாமே இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி. இந்த சமூகத்தை மதத்தின் காரணமாக பிளவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு ரொம்ப மெதுவா இல்ல, ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு, ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. ஆகவேதான் உன்னாவில் பதினேழு வயது இளம்பெண் மாணவியை பாலியல் குற்றவாளி பாஜகவினுடைய எம்எல்ஏவை டெல்லி உயர்நீதிமன்றம் உனக்கு தண்டனையே இல்லை, தாராளமா வீட்டுக்கு போன்னு வெளியிடுறோம். உச்ச நீதிமன்றம் இல்ல இல்ல நாங்க ரத்து செய்யறோம்னு அது ரத்து செய்யுது.
நீதிமன்றத்திலிருந்து அமலாக்கத்துறையிலிருந்து அனைத்து அரசினுடைய ஒட்டுமொத்த துறைகளும் இன்றைக்கு மிக கேவலமாக பாரபட்சம் செய்யக்கூடிய, வெறுப்பை உமிழக்கூடிய இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே நாம இலைமறைவு காய்மறைவாக நம்முடைய அரசியலை மறைவாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயமோ நிலையோ நமக்கு முன்னால் இல்லை. பகிரங்கமாக மக்களை பாதுகாக்கக்கூடிய பிரச்சனைகளை, அரசியலை நாம் தெருவில் நின்று பேசுவோம். பாசிச சக்திகளை, ஆர் எஸ் எஸ் ஐ, இந்துத்துவ அமைப்புகளை எதிர்க்கக்கூடிய வலிமை, வல்லமை வரலாற்றில் இந்த செங்கொடியினுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் இருந்திருக்கிறது. அது எதிர்காலத்திலும் இருக்கும். ஆகவே அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க பார்க்காதீங்க. நம்முடைய அன்பு தலைவர்கள் சொன்னதை போல நம்முடைய மாநில செயலாளர் இங்க வந்த நேரத்துல அவர் பேசிய பேச்ச எப்படியெல்லாம் திரித்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டாங்க. தோழர்களே, இந்த பாசிச சக்திகள் அவர்களுடைய மூளை என்பது நரிகளினுடைய மூளைதான். நீங்க இப்ப இதுல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Thirupparankundram மலையை சிக்கந்தர் மலை என்று சொன்னதாக பி சண்முகம் சொல்லிவிட்டார் அப்படின்னு வழக்கு போட்டாச்சு. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? இல்ல இல்ல அப்படி நாங்க சொல்லல, அப்படி நாங்க சொல்லல. இது பத்திரிகையில படிப்பாரு, ஐயா அவரு அப்படி சொல்லல. நீதிமன்றத்துக்கு போகும், ஐயோ அவர் அப்படி சொல்லல. இதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம். இந்த பதில் தான் அவங்களுக்கு தேவை. இந்த பதிலில் இருக்கக்கூடிய கருத்தை அங்க அப்படியே ஒட்ட வைக்கணும். ஆகவே அவர்கள் ஏதோ தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்ல, தெரிந்துதான் செய்கிறார்கள். ஏன் மற்ற தலைவர்களை எல்லாம் விட்டுட்டு cpim தலைவர் எதுக்குறாங்க? cpim தலைவர் தானே தெருவில் நின்று போராடுவாரு. அர்ஜுன் சம்பத்தா இருக்கட்டும், அர்ஜுனன் இல்லாத சம்பத்தா இருக்கட்டும், பாசிச சக்திகளை, மதவெறி சக்திகளை தெருவில் வந்து எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் என்பதை நாம ஒண்ணும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தோழர்களே, இது ஏதோ பிரச்சாரத்துக்காக சொல்றதால நினைக்காதீங்க. ஒரு கம்யூனிஸ்டா இருக்கிறவரு அவருடைய சிந்தனை முழுசும் அப்படிதான் இருக்கும். கம்யூனிஸ்டுகளுக்கு என்று இருக்கக்கூடிய பண்புகள் அதான் இது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எங்காவது ஒரு அநீதி இழைக்கிற பொழுது கண்ணை மூடிட்டு இருக்கிறவங்க அல்ல, காம்ப்ரமைஸ் செய்துகிட்டு போறவங்க அல்ல.
நம்முடைய பொன்னுத்தாய் அவர்கள் அந்த ஹார்வி பட்டியல அந்த காவல்துறையை பார்த்து நீங்க எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கலைனாலும் ஒரு ஓராயிரம் தடவை தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை பாராட்டி பாராட்டி அவங்க பேசிட்டே இருந்தாங்க. நான் பொண்ணுத்தாய்கிட்ட கேட்டேன், கட்சி உங்க மேல ஏனோ நடவடிக்கையே எடுக்கல, யாரையும் பாராட்டக்கூடாது என்பது நம்முடைய திட்டம், யாரையும் பாராட்ட மாட்டோம். ஏன்னா பாராட்டுவதற்கு பல கட்சிகள்லாம் இருக்கு, ஒண்ணுமே செய்யலைனாலும் அவர் அப்படி இவர் இப்படியும் பாக. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி பாராட்டாது? தோழர், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் லெனின் இருந்தார் பாருங்க, மார்க்சும் தோழர் ஏங்கல்ஸும் சத்துவத்தை உருவாக்கினார்கள். அதை செயல்முறைக்கு கொண்டு வந்தவர் தோழர் லெனின் அவர்கள். லெனினால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் தனி மனிதர்களால் இது சாதிக்க முடியாது, அமைப்பால் தான் சாதிக்க முடியும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி என்ற அமைப்பை தோற்றுவித்தார். ஆகவே தனி மனிதர்கள் அனைவரும் அமைப்புக்குள்ளே உள்ளடக்கம். அந்த அமைப்பு தான் புரட்சியை நடத்தும். அந்த தொழிலாளி வர்க்க அமைப்பு தான் அங்கே தலைமை தாங்கும். அந்த தொழிலாளி வர்க்க அமைப்பு தான் தன்னை தியாகம் செய்யும். ஆகவேதான் தோழர் லெனின் புரட்சி முடிகிற வரை வெளிநாட்டிலே தான் இருந்தார், தலைமறைவா. ஆனா ரஷ்யாவுக்குள் தினசரி லட்சக்கணக்கான தொழிலாளிகள் போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தினார்கள். எப்படி முடிஞ்சது? லெனின் என்ற பெயர் உண்மை பெயர் அல்ல, அவர் வைத்துக் கொண்ட புனை பெயர் லெனின் என்பவர். இப்ப பாருங்க, இந்தியாவுல தமிழ்நாட்டுல நீளமா மேடைய போட்டு நம்ம ஹீரோ அப்படியே நடந்து வர வர துண்டை தூக்கி ஒருத்தன் போடுறான், கம்பத்து மேல ஏறி ஒருத்தன் போடுறான். ஆஹா, இவர் மாதிரி உண்டா, அவர் மாதிரி உண்டா. ஆனா உலகத்திலேயே புரட்சியை நடத்தின தோழர் லெனின் கட்டையா குட்டையா தான் இருப்பார், கிழமை வேஷம் போட்டுக்கிட்டு போவார். அவர் ஒண்ணும் பவுடர் எல்லாம் போடல தோழர்களே. அந்த மனிதன் தான் தொழிலாளி வர்க்கத்தை விவசாய வர்க்கத்தை ஒன்றுபடுத்தி உலகத்திலேயே முதலாளித்துவம் செய்ய முடியாத சாதனையை தோழர் லெனின் அவர்கள் நிகழ்த்தி காட்டினார். ஆகவேதான் இந்த மண்ணு நாட்டுக்கு சொந்தம், மக்களுக்கு சொந்தம், விவசாயிகளுக்கு சொந்தம் என்ற உரிமையை வழங்க முடிந்தது. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்திலிருந்து வந்ததுனாலதான் நம்ம ஆட்டோ தொழிலாளி கூட யாராவது பைய வச்சுட்டு போயிட்டா அதுல கோடிக்கணக்கான ரூபாய் இருந்தா கூட அவர் எங்க ஓடுவாரு? தொழிற்சங்க ஆபீஸுக்கு போக மாட்டார். நேரடியாக அங்கே அதிகாரிகளிடத்தில் காவல்துறையிலே கொடுத்து, என்னுடைய ஆட்டோவில் வந்தவர் பைய தவற விட்டுட்டார், அவர் மனம் பதறும், இந்த பணத்தை கொடுத்துருங்க, பணம் திருப்பி கொடுக்கப்படும். அந்த பணத்தை திருப்பி கொடுக்கிற பொழுது இவ்வளவு பெரிய ஒரு நேர்மையோடு இந்த பையன் திருப்பி கொடுக்கறீங்களே, உங்களுக்கு ஏதாவது சன்மானம் கொடுக்குறோம் அப்படின்னா அப்பதான் பாக்கெட்டை தொட்டு காட்டுவாரு, நான் சிஐடியு, நான் தொழிற்சங்கத்தில் இருக்கிறேன், அருவா சுத்தியல் என் இதயத்தில் இருக்கிறது, சன்மானம் எனக்கு வேண்டாம் ஐயா, வேண்டாமானால் காவல்துறையை நீங்க வச்சுக்கோங்க. இந்த நேர்மை தனி மனிதனுடைய நேச்சர் அல்ல தோழர்களே, தொழிலாளி வர்க்கத்தினுடைய குணம் இந்த நேர்மை. அதனாலதான் தோழர் வெங்கடேசன் அவர்களிலிருந்து, தோழர் நாகராஜ் அவர்களிலிருந்து, தோழர் தெய்வானையிலிருந்து நம்முடைய அத்தனை தலைவர்களும் அரசியலில் விரல் நீட்டி இவர் இவ்வாறு இருந்தார் என்று சொல்ல முடியாத அளவிற்கு அரசியலில் தூய்மையை, நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பதற்கு காரணம் இந்த தொழிலாளி வர்க்க அமைப்பினுடைய கோட்பாடும் குணமும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையிலேதான் கம்யூனிஸ்டுகளாகிய நாம் இந்த காலத்திற்கேற்ப நம்முடைய பணிகளை, செயல்களை, நம்முடைய அணுகுமுறைகளை கட்டாயமாக மாற்ற வேண்டும். ஆகவே மதவெறி பாசிச சக்திகள் எல்லா இடங்களிலும் ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். அவைகளை எதிர்த்த போராட்டத்தை நடத்துவதற்கு நம் அமைப்பு மட்டுமல்ல, மக்களிடம் வீடு வீடாக செல்ல வேண்டும். மத நல்லிணக்கத்தை நாம் வலியுறுத்த வேண்டும். எந்த மதமோ எந்த கடவுளோ அது அவர்களுடைய உரிமை, விருப்பம். ஆனால் அதை முன்னிலையாக வைத்து அவர்களை பிரித்தாளுவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை அந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார கொள்கைகளை பற்றி, பாஜக அரசினுடைய கொள்கைகளை பற்றி நாம் விளக்க வேண்டி இருக்கிறது. ஆகவேதான் மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரசியல் நெருக்கடியான காலகட்டத்தில் இந்தியாவை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே சக்தி இந்த செங்கொடி சக்தி தான் என்பதை நாம் மக்களுக்கு உணர்த்துவோம். அந்த வகையிலே மதுரை மாநகரத்தை, மதுரை புறநகர் பகுதியை, மதுரையை மையமாக வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டை நாம் உறுதியாக கரம் கோர்த்து அந்த மக்களை பாதுகாப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலாக இருக்காது, அது ஒரு போர்க்களமாக இருக்கும். அது ஒரு போர்க்களமாக இருக்கும், மறந்து விடாதீர்கள். ஆகவே அதிகாரத்தை பறித்துக் கொள்வதற்கு பாஜக எல்லா வேடங்களிலும் அது வரும். அது எந்த வேடத்துல வந்தாலும் சரி, ராமன் வேடத்தில் வந்தாலும் சரி, வேறு வேடத்தில் வந்தாலும் சரி, அவர்களை தகர்க்கக்கூடிய, தோற்கடிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் நம் செங்கொடி இயக்கத்திற்கு இருக்கிறது. ஆகவே மக்களை நோக்கி செல்வோம். இந்த உண்ணாவிரத போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி.